வணக்கம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பூதி விக்ரமகேசரி என்ற வேளிர் மன்னனால் கட்டப்பட்ட அற்புத கோவில் கொடும்பாளூர் மூவர் கோவில் ஆகும். 3 கோவில்களில் தற்போது 2 கோவில்கள் மட்டுமே எஞ்சியுள்ளது. கருவறை அர்த்த மண்டபமும் கொண்டுள்ளது. கோவிலின் விமானத்தில் உட்பகுதி தஞ்சை பெரிய கோவிலின் விமானத்திற்கு முன்னோடியாக திகழ்கிறது. ஒன்றை அடுத்து ஒன்றாக கட்டப்பட்ட கற்களிலால் ஆன விமானம் சுண்ணாம்பு சாந்து ஏதுமின்றி கட்டப்பட்டுள்ளது. சிற்பங்கள் அனைத்தும் மனித உடற்கூறுகளை அளவில் ஒத்திருக்கின்றன. சிவனின் பலவித உருவங்களான உமையொருபாகர், காலனை உதைக்கும் மூர்த்தி, பிச்சை பாத்திரம் ஏந்திய பிச்சாண்டனார், திரிபுரந்தகர், வீணாதர தட்சிணாமூர்த்தி போன்றவை அழகான சிற்பங்களாக உருவாக்கப்பட்டுள்ளன. சங்க காலத்தில் மிக புகழ்பெற்ற நகரமாக விளங்கிய கொடும்பாளூர் பல போர்களை சந்தித்த இடம். சிலப்பதிகாரத்தில் கோவலனும் கண்ணகியும் கொடும்பாளூர் வழியாக மதுரை சென்றது குறிப்பிடத்தக்கது. மாமன்னன் ராஜராஜ சோழனின் மனைவி வானதியின் வளர்ப்பு தந்தை பூதி விக்ரமகேசரி கட்டிய மூவர் கோயிலை வலம் வருவோம். வரலாற்று பெருமிதத்தில் திளைப்போம். நன்றி.